பேடிஎம் வழங்கும் இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் இருக்கு.
பொய். பொய். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தெய்வத்தை எதற்காக வழிபடணும் அப்படின்னா நன்றி கடனுக்காக தான் வழிபடணும்.
ம்.
இன்னொரு விஷயம், இறைவனால் நம்மளுக்கு எதையுமே கொடுக்க முடியாது. அவங்க அம்மாவுக்கு பாலே இல்லை, பாலே கிடைக்கல, கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை இழுத்துட்டு செத்துரும் அப்படிங்கிறப்ப அந்த குழந்தை அழுகிறது இறைவனுக்கு கேட்காதா?
ம்.
அதுவும் என்னன்னா அதுக்கு தனியா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் செஞ்சுட்டோம்னா இன்னும் வேகமா இறைவன் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி எதையுமே கொடுக்க மாட்டாரு. வாழ்க்கையில் கஷ்டம் தீர வேண்டும் காளகஸ்தி போங்க. அப்ப காளகஸ்தியில இருக்கிற கோடீஸ்வரன், அதென்ன துபாயா, அது காளகஸ்தி இல்லைங்களா?
ம், ம்.
சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு அவர் உள்ள போய் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இல்லைங்களா?
ம்.
உங்களுடைய நட்சத்திரம் இறைவனுக்கு தெரியாதா? இப்ப ஏதோ ஒரு மது கடைகள்ல கூட்டம் அதிகமா இருக்கு, அப்ப மது கடைகள்ல நல்லது விற்குதுன்னு சொல்றதா?
ம். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி Thiruvarul TV நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நீங்க விதின்னு சொன்னோடனே சார் எனக்கு ஒரு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, நடக்கிறது தான் நடக்கும், நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டா பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் இருக்கு.
பொய். பொய். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தெய்வத்தை எதற்காக வழிபடணும் அப்படின்னா நன்றி கடனுக்காக தான் வழிபடணும்.
ம். சரி.
இப்படிப்பட்ட ஒரு உயரிய பிறப்பை எனக்கு கொடுத்துருக்காரு இல்லையா இறைவன், அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவதுதான் வழிபாடு.
ம். ஓ.
அவர்கிட்ட போயிட்டு என்னத்தை திருப்பியும் கேட்பீங்களா?
<laughs>
இது இதுவே மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி வள்ளலார் சொல்றாங்க.
ம்.
அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாம பிற அப்ப நம்ம இதெல்லாம் பெறலாம பிறந்திருக்கோம் இல்லையா?
ம்.
அப்ப நம்ம எவ்வளவு அரிதான பிறவி.
ம்.
அந்த அரிதான பிறவியை எனக்கு தேடி கொடுத்தேல, உனக்கு நான் வந்து இந்த வாழ்க்கை ஃபுல்லா நன்றி கடனா இருப்பேன்னு சொல்லி அந்த நன்றி கடனை வந்து நன்றி வாழ்த்துக்களாகவோ வணக்கங்களாகவோ தெரிவிப்பதற்கு தான் வழிபாடு.
ம். ம். ம்.
அங்க போய் ரெக்வஸ்ட் பண்றது வழிபாடு கிடையாது. ஒண்ணு.
ம்.
இன்னொரு விஷயம், இறைவனால் நம்மளுக்கு எதையுமே கொடுக்க முடியாது.
சரி.
நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இறைவன்ட்ட நீங்க என்ன கேட்பீங்க போய்?
செல்வம் கொடு, ஆரோக்கியம்.
செல்வம், ஆரோக்கியம் கொடு. அது அப்ப அந்த பாட்டுல வரதெல்லாம் கேட்டுருவோம் மொத்தத்துக்கு இல்லைங்களா?
ம். <laughs>
அது எப்படி கேட்போம்? ஒண்ணு, இறைவனுக்குன்னு ஏதாச்சும் மொழிகள் வச்சிருக்காங்க நம்ம நம்ம நம்மளுடைய சமூகம், அப்படி மொழி இருக்கலாம்.
ம்.
இந்த மொழிகள்ல அவர்கிட்ட கேட்குறீங்க. ஆஹ் இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு குடும்பத்துல, கொஞ்சம் கண்ணீர் விட்டு மனமுருகின்னு சொல்றாங்கல்ல, மனமுருகி, உள்ளமுருகி, ஆன்மா உருகிலாம் கேட்குறோம்.
ம். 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 ம்.
அப்ப இதே மாதிரி பசியில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், ஒரு குழந்தை, அவங்க அம்மாவுக்கு பாலே இல்லை, பாலே கிடைக்கல, கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை இழுத்துட்டு செத்துரும் அப்படிங்கிறப்ப அந்த குழந்தை அழுகிறது இறைவனுக்கு கேட்காதா?
ம். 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 ம்.
ஓகே, அப்ப நீங்க பேசுறது மட்டும் தான் இறைவனுக்கு கேட்கும் இல்லையா? அப்ப அந்த குழந்தை அழுகிறது ஏன் இறைவனுக்கு கேட்கல? அப்ப அப்ப காடுகள்ல எத்தனையோ மான்களையும் எத்தனையோ ஆடுகளையும் எத்தனையோ சிங்கங்களும் புலிகளும் வேட்டையாடி தின்னுக்கிட்டே இருக்குது. அந்த அந்த கழுத்தை நெரிக்கிறப்ப கத்துதே, அந்த சத்தம் இறைவனுக்கு ஏன் கேட்கல? அப்ப நீங்க கேட்கக்கூடிய கேள்வி இறைவனுக்கு கேட்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா.
இப்ப வழிபாடு என்பது நமக்கு நாமே திருப்திப்படுத்திக் கொள்வதற்காக, நமக்கு நாமே உத்வேகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக. இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாரு, நம்மளை நம்மளே நம்பிக்கிறதுக்காகத்தானே தவிர இறைவனுக்கு இதெல்லாம் வேலை இல்லை. உங்களுக்கு வந்து உட்காந்து எல்லாத்தையும் பண்றது வேலை இல்லை. ஏன்னா இறைவன் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இல்லை. இறைவன் உயரிய இடத்துல இருக்கிறார். நீங்க ஊருக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னு வேணா கேளுங்க, ஒருவேளை அவர் காதுக்கு கேட்கலாம், ஒருவேளை கேட்கலாம். ஏன்னா அப்படி கேட்டவங்களுடைய கேள்வியில கேட்டா நம்மள நல்லா இருந்திருப்போம்னா இல்லையா? இது வரைக்கும் நல்லா இல்லை. அவனோட விதிதான் நடக்குது. இறைவன்கிட்ட என்ன சொல்றாங்க சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் சித்த புருஷர்களும் தபசிலும் என்ன சொல்றாங்கன்னா, இறைவனால் என்ன செய்ய முடியும்னா இறைவனால் உங்களுடைய பிறவி கடனை நீக்க முடியும்னு சொல்றாங்க. வேற எதுவுமே இறைவனால பண்ணவே முடியாது. உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, உங்களுக்கு கார் கொடுக்க முடியாது, பொண்டாட்டி கொடுக்க முடியாது, புள்ள வரம் கொடுக்க முடியாது. அப்ப இறைவனால் உங்களுக்கு எதையுமே கொடுக்க முடியாது. என்ன கொடுக்க முடியும்னா உங்களுடைய பிறவி பயனை நீக்க முடியும், பிறவி கர்மாவை அழிக்க முடியும், உங்களுக்கு பிறவி இல்லாத ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். அதுவும் எப்படி கொடுக்க முடியும்னா உங்களுடைய மனோதிடத்தால் தான் கொடுக்க முடியும், உங்களுடைய பிராச. அப்ப அந்த விஷயம், அப்ப எனக்கு மருவு பெண் ஆசை மறக்கவே வேண்டும், ஓகேங்களா? அப்ப அந்த மறக்க வைக்கக்கூடிய ஆசை இதை எனக்கு யார்கிட்ட கேட்கணும்?
இறைவன்
இறைவன்கிட்ட கேட்கணும். அப்ப எனக்கு நான் இந்த பிறவி கடனுக்கு காரணமே இந்த மருவு பெண் ஆசை தான், அதை எனக்கு மறக்கிறதுக்கு ஒரு சக்தி கொடுறா. அப்ப அங்கே என்ன கேட்கறோம்னா மனோதிடத்தை தான் போய் கேட்கிறோம், அறிவை தான் கேட்கிறோமே தவிர நீ எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு கேட்கல. அந்த ஒரு சக்தியை எனக்கு கொடு, நான் பாத்துக்கிறேன். அப்ப சக்தி கொடு இறைவான்னு பாடுற மாதிரி தான் பாடணுமே தவிர இங்க இங்க என்ன செய்ய வேண்டாங்க, என்னாலும் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, கேட்டோன்னே கிடைச்சிரும். அதுவும் என்னன்னா அதுக்கு தனியா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் செஞ்சுட்டோம்னா இன்னும் வேகமா இறைவன் கொடுத்துருவாங்க நினைக்கிறேன். அப்படி எதையுமே கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இந்த வாழ்க்கையை இவ்வளவு கஷ்டமா கொடுத்ததே அவர் தான். ஏன்னா இது ஒரு எக்ஸாமுங்க இது இல்லைங்களா? நான் வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கிறேன், வாத்தியாரை பார்த்து வணக்கம் வைக்கிறேன். சரி நீ வணக்கம் வச்சிட்டே நீ வீட்டுக்கு போன்னு சொல்ல போறதில்ல, அவர் எழுதிட்டு போடான்னு சொல்லுவார் இல்லைங்களா? நம்ம எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்த எழுதக்கூடிய எக்ஸாம்ல கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் அழுதுகிட்டே வாச்சு என்ன செய்யணும்? எழுதணும். அப்ப வழிபாடு என்பது வாழ்க்கையை மாற்றாது. ஏன்னா எந்த சித்தர்களும் எந்த ஞானிகளும் அனுபவப்பட்டு அதை கடந்தவங்களும் கூட இதை மாத்தும்னு சொல்லி எங்கேயும் எழுதல. அதே மாதிரி சித்தர்களை வழிபடவும் யாரும் சித்தர்கள் சொல்லல, இவங்களா போய் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இப்ப கலெக்டர் வந்தா வணக்கம் போடணும்னு யாராவது சொல்றாங்களான்னா அவர் சொல்றது இல்ல. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய வேலையாகிறதுக்காக வணக்கம் வைக்கிறாங்க தவிர கலெக்டர் வணக்கம் வைக்கிறவனுக்குலாம் சைன் போட்டு கொடுத்தாருன்னா அவர் அவர் வேலையை பார்க்க முடியாது. அது போல இறைவன் அப்படியே தான். அப்ப இறை அப்படிங்கிறது எந்த மதத்துல இருந்தாலும் ஒண்ணுதான், ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி. இப்ப நம்ம வந்து இங்க போயிட்டோம் பானின்னு கூப்பிடுறோம். அமெரிக்காவுக்கு போனா பானி ஒரு லிட்டர்னு கேட்டா கொடுக்க மாட்டான், வாட்டர் ஒரு லிட்டர்னு தான் கொடுப்பான். நம்ம ஊர்ல வந்து தண்ணின்னு கேட்கிறோம், ஆஹ் நீளுன்னு கேட்கிறோம். அப்படின்றப்ப ஒவ்வொரு ஒரே பொருளுக்கு வேறு வேறு பேர்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி இருப்பது போல இறைவனுக்கு வேற வேற நாமங்கள் ஒவ்வொரு மதங்கள்லயும் இருக்கே தவிர ஒரே ஆளு தான். ஒரே ஆளுன்னு கூட சொல்றேன், சும்மா புரிதலுக்காக சொல்றேன், ஒரே அமைப்பு தான் இருக்கே தவிர இந்த அமைப்புடன் நம்ம என்ன மன்றாடுறோம்னா இந்த புத்தியை கொடுங்க கேட்கிறோம். அந்த புத்தி இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறது இல்ல.
மறுபடியும் மறுபடியும் நம்மளுடைய நோக்கம் இறப்பை பிறப்பை கடப்பது, அதுக்காக நம்ம டெவலப் ஆகணும் சொல்லி நம்மளே நம்மளே என்ன பண்றோம், சங்கல்பத்தை ஏற்படுத்துறோம். இது சங்கல்பம்னு சொல்றாங்க. மறுபடியும் மறுபடியும் நான் வந்து போலீஸ் ஆகணும், நான் வந்து போலீஸ் ஆகணும்னு சொல்லி நம்மளுக்குள்ளே அப்ப கண்ணாடி பார்த்து சொல்றோம், பேப்பர் எழுதுறோம், போலீஸ் ஆகணும்னு எழுதுறோம். அப்ப இதெல்லாம் என்னன்னா யாருக்கும் லெட்டர் எல்லாம் போடலைங்க, நம்மளுக்குள்ளே என்ன பண்றோம், அந்த சங்கல்பத்தை ஏற்படுத்தும். சங்கல்பத்தை ஏற்படுத்துதான் வழிபாடு. அப்ப உங்களுக்கு நல்ல சங்கல்பமா இருந்தா அது நடக்கும், நல்ல சங்கல்பம் இல்லாட்டினா அது வீணா போயிடும். நீங்க அதுக்காக Facebookல வந்து one two one three one four சுவிட்ச் வேர்ட், எனக்கு கோடிகள் கொட்டட்டும் பிரபஞ்சம் அருள் கொடு அப்படின்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் சும்மா டைம் வேஸ்ட். அது நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கையெல்லாம் நம்பிக்கையெல்லாம் வாழ்க்கை இல்லை இல்லைங்களா? இப்போ எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, என் மூளையில இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் என் அக்கௌண்ட்டுக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் அப்படி நடக்குமா அது? எனக்கு ஆசை மனசுக்குள்ள அப்படி யோசிக்கிற அமௌண்ட்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருந்துச்சுன்னா எவ்வளோ அக்கௌண்ட்டே பத்தாது, பிஞ்சு வெளியே வந்துடுன்ற மாதிரி அவ்வளோ ஆசை நம்மளுக்கு இருக்கு. அப்படி எதுவும் நடக்காது. நம்மளுடைய ஆசைகள் நிறைவேற்றுவது இறைவனுக்கு வேலை இல்லை. ஏன்னா ஆசை என்பது இறைவனுடைய படைப்பினால் ஏற்படுத்தப்பட்ட மாயை, சுத்த மாயை, அசுத்த மாயையினுடைய வேலை. இந்த சுத்த மாயும் அசுத்த மாயும் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. அப்ப இந்த வாழ்க்கையை சிக்கலை வச்சுக்கிறதே இறைவன் தான். இந்த சிக்கினி எப்படா வெளியே வருவ பார்க்கலான்ற அளவுக்கு தான் வச்சுக்கிறாரு. நீங்க போய் திருப்பி திருப்பி அவர்கிட்ட அழுதாலும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, விட மாட்டாரு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பரீட்சை. நீங்க எப்படி ஒரு குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்த்து விடுறீங்க, குழந்தை என்ன செய்யுது, அழுகுது, அப்பா கூட்டு போயிருப்பான்னு கத்துது, அம்மா அப்படின்னு சொல்லுது. அவ என்ன செய்வீங்க நீங்க? அமைதியாடுறா, சாயந்தரம் அப்பா வருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்களா இல்லையா? அது மாதிரி இறைவன் வந்து இந்த ஸ்கூல்ல விடுறாரு உங்களுக்கு. நீங்க அழுது புரண்டாலும் இறைவன் என்ன செய்ய மாட்டாரு, உங்களை வீட்டுக்கெல்லாம் கூட்டு போக மாட்டாரு. இந்த ஸ்கூல்ல நீங்க இருந்து படிச்சே தான் தீரணும். வழிபாடுகள் என்பது இந்த இந்த இயற்கையில கிடைக்காத கிடைக்காத ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை. ஏன்னா அவ்வளவு புனிதமாக இந்த பிறப்பை சொல்றாங்க. இந்த பிறப்பை கொடுத்தது, இந்த பிறப்பில் நான் இன்னும் உயிரோடு இருப்பது, அதற்காக நன்றி செலுத்துவதுதான் வழிபாடே தவிர அவர்கிட்ட போய் எதையும் கேட்க தேவையில்லைங்க. அவருக்கு தெரியாதா? ஒரு கோயில்ல போயிட்டு என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்கிறாரு, சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு அவர் உள்ள போய் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இல்லைங்களா? உங்களுடைய நட்சத்திரம் இறைவனுக்கு தெரியாதா? ம் இறைவனுக்கு நட்சத்திரத்தை சொல்லித்தான் நினைவுபடுத்த வேண்டிய அவசியத்துல இறைவன் இருக்காரு. அப்ப உங்க வாழ்க்கை யாரு போய் சொல்றது அவர்கிட்ட தனியா? எதையுமே இறைவன்ட்டு நீங்க கேட்க தேவையில்லை. வெறும் வாயால் சும்மா போயிட்டு அது என்ன சொல்றாங்கன்னா, இறைவன்ட்ட எப்படி வேண்டணும்னு சொல்லி வள்ளலார் சொல்றாங்கன்னா, எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும் என்றார். அப்ப எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு வேண்டு வச்சுக்கிய அந்த சிந்தனைக்காக வாச்சு நீ நல்லா இருப்பேங்கிறாரு.
ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாம் தங்களுக்காக தான் வேண்டாங்களே தவிர அப்படி வேண்டாம்
அறியாமை தானே. இப்ப ஏதோ ஒரு மது கடைகள்ல கூட்டம் அதிகமா இருக்கு, அப்ப மது கடைகள்ல நல்லது விக்குன்னு சொல்றதா? இல்ல இல்லைங்களா? அது அது போதை தான்.
ஆமா,
போதையின் போதையினுடைய பாதை தான் அது. அது கூட்டமா இருக்குன்றதுக்காக அது நல்லதுன்னு ஏத்துக்க முடியாது இல்லைங்களா? நாட்டு மருந்து கடையில, இளநீ கடையில பாருங்க, கூட்டமே இருக்கிறது இல்ல. இளநீ கடையில வயசான ஒரு தாத்தா எக்ஸல் சூப்பர்ல வராரு, எவனோ ஒருத்தன் வாங்கி குடிச்சிட்டு போறான். அதுவும் அன்னைக்கு பார்த்து ரொம்ப யோசிச்சு வாங்கி குடிச்சிட்டு போறான். அப்ப அது கெட்டதா அப்படின்னா அது கெட்டதும் கிடையாது. அப்ப கூட்டங்கள் அலைமோதுன்றதுக்காகவும் மக்களுடைய பொது சிந்தனைகளோ வந்து சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி எவனாச்சும் ஒருத்தன் தான் நல்லவனாகிறான் அப்படின்ற மாதிரி அதுக்கு மக்களை நல்லவங்கன்னு சொல்ல, அவங்களுடைய இயலாமைய வேற ஒருத்தவங்க வழி தப்பா வழி நடத்திடுறாங்க. யாரோ ஒருத்தன் வந்து என்ன செய்யறான்னா, இங்க வாங்க, வந்து பூஜை பண்ணுங்க, பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு சொல்றான். இப்ப லேட்டஸ்டா ஒரு டிவியில காளகஸ்தி போங்க அப்படின்னு போடுறாரு. காளகஸ்தியில இருக்கிற எங்க போறது? வாழ்க்கையில் கஷ்டம் தீர வேண்டும் காளகஸ்தி போங்க. அப்ப காளகஸ்தியில இருக்கிற பண்ண கோடீஸ்வரன், அது என்ன துபாயா? அது காளகஸ்தி இல்லைங்களா? அது என்ன பெக்ரைனா? அது மாதிரி பெரிய பெரிய பில்டிங்காக கட்டி விட்டுருக்காங்க. அது நம்ம ஊர் மாதிரி தானே இருக்குது. அங்க இருக்கவன் எனக்கு எங்க போவான்? அங்க இருக்கிறவனா வேற ஊருக்கு அனுப்புவீங்க நீங்க இல்லைங்களா? வழிபாடுகள் என்பதும் கடவுள் என்பதும் இந்த ஆன்மீகம் என்பதும் உயரிய இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். அது வந்து அறிவுபூர்வமான தத்துவங்கள். அதுல என்ன கேட்கலாம்? உலகம் எப்படி படைக்கப்பட்டது, நான் இங்க எதற்காக வந்திருக்கிறேன், என்னுடைய நோக்கம் என்ன? ரமண மகரிஷி என்ன சொன்னாரு? நான் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போனேன். ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போனேன், அவர் எங்கேயாச்சும் விளக்கத்தை சொல்லுவாருன்னு சொல்லி அவர் புத்தகத்தை வாங்கினேன். அப்ப இந்த போறக்கூடிய பன்னெண்டு லிங்கத்துல எந்த லிங்கத்துக்கு விளக்கேத்தணும்னு மகரிஷி எழுதி வச்சிருப்பாரு. அப்படித்தான் நம்ம ஆசை, அப்படித்தான் நம்ம போறோம். அப்ப எந்தெந்த லிங்கத்துக்கு எத்தனை விளக்கேத்தணும்னு எழுதி வச்சிருப்பாரு. மகரிஷி மகரிஷிய ரமண மகரிஷியோட புத்தகம் வாங்கினேன். புத்தகத்தை வாங்கி ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் படிச்சேன். இன்னொரு புக்கு படிச்சேன், ஒரு அஞ்சு ஆறு புக்கு வரைக்கும் படிச்சேன். அதுல எல்லாமே நான் யார் என்பதை கண்டுபிடின்னு போட்டிருக்காரு. அப்ப விளக்கு எங்க ஏத்துன்னு போடவே இல்லையா அவருன்னா விளக்கேத்த தேவையில்லைன்னு சொல்றாரு இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, திருவண்ணாமலைக்கு போனோம்னா இந்த பக்கமா வாழைப்பூவோட, இந்த பக்கமா பஜ்ஜி, இந்த பக்கமா அப்பளம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு பிபிலாம் ஊதிக்கிட்டு அப்படியே வேகமா போறோம். எல்லா இடத்துலயும் விளக்குகளை போடுறோம், எல்லா இடத்துலயும் கற்பூரத்தை வாங்கி கொளுத்துறோம். எதுக்காக போனோம், எதுக்காக கொளுத்துறோம், எந்த ஒரு தகவலுமே இல்லாம சுத்தி டயர்டாகி வீட்டுக்கு வந்துடுறோம். அப்ப ஏதாச்சும் ஒரு ஆசிரமத்துல நின்று ஏதாச்சும் ஒரு ஞானி, ஏதாச்சும் ஒரு சித்தன் வாழ்க்கையை பத்தி எவனாச்சும் ஒருத்தன் விளக்கி சொல்லியிருக்கானான்னு சொல்லி படிச்சீங்கன்னா ஆயிரும், டோட்டல் ஒரே செகண்ட்ல நம்மளுடைய லைஃப் கிராக் ஆயிரும். ஆனா நம்ம அதை செய்ய தயாரில்ல. காரணம் என்னன்னா மக்களுக்கு அது தெரியல. அவங்களுக்கு குறை சொல்லிங்க, அவங்களுக்கு தெரியல. ஏன்னா மக்கள் எல்லாரும் இப்படித்தான் கும்பிடுறாங்க, நம்மளுக்கு தான் கும்பிட்டு வராங்க. அதுல கொஞ்சம் ஒரே ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறவர் அந்த ரமண மகரிஷியினுடைய அந்த ஆசிரமத்தினுடைய திட்டுல உட்கார்ந்தாருன்னா போதும், உள்ள ஏதோ இருக்குது போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி ஒரு பிட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்தா பொழைச்சிருவாரு. அவ்வளவுதானே தவிர ஆன்மீகம் என்பதும் கடவுள் வழிபாடுகள் என்பதும் இது மாதிரி சின்ன விஷயங்களை கேட்பதற்குள்ள அது வந்து உயரிய ஒரு துறை.
நிச்சயமா
அப்ப எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லைங்க. அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாரும் பகவத்கீதை படிங்கன்னு சொல்லுவேன். பகவத்கீதை நீங்க ஒரு ஒரு ஜாதி நூலாகவோ மத நூலாகவோ இல்லாம நம்ம ஊர்ல வாழ்ந்த முன்னோர்கள். இப்போ வந்து நான் அமெரிக்காவினுடைய வாழ்க்கை முறையை நீங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை. அமெரிக்கால வந்து எவ்வளவு கடன் வாங்கலாம், என்ன கார் வாங்கலாம்ன்றது அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல வாழ்ந்தவங்க, இதுக்கு முன்னால வாழ்ந்தவங்க ஒரு ஒரு வழிமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க இல்லைங்களா? பகவத்கீதைன்ற நூல் நம்ம ஊர் நூல்.
கண்டிப்பா.
அது நம்ம மதம்னா நான் சொல்ல வரலைங்க, நம்ம ஊர் நூல். அப்ப நம்ம ஊர்ல எப்படி வாழணும், அம்மாவை எப்படி பார்க்கணும், இப்ப அம்மாவை எப்படி பார்க்கணும், அம்மாவை பார்க்கக்கூடிய பார்வை என்ன, அம்மா நம்மளுடைய பாசத்தை எப்படி வச்சிருப்பாங்கன்றது ஒரு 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 அது ஒரு புரிதல், அது ஒரு உணர்வு. இதை போய் ரஷ்ய புக்க புக்ல படிக்க முடியாது இல்லைங்களா? அப்ப ரஷ்யாவுல ஒரு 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 நூல் கொடுக்குறாங்கன்னா அந்த ரஷ்ய நூல்ல அந்த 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 பாண்டிங் இருக்காது. அப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நூல் பகவத்கீதை, அதை வாங்கி படிங்க. சும்மா சும்மா படிங்க. பதினெட்டு அத்தியாயம் இருக்குன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு மாசத்துக்கு ஒவ்வொரு அத்தியாயம் படிங்க. மூணு வருஷம் படிக்கலாமே, ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படிக்கலாமே. படிச்சா இந்த இந்த இறைவன்னா யாரு, வழிபாடுகள் எப்படிப்பட்டதுன்னு அதுல விளக்கமா சொல்லிருக்க. எந்த பகவத்கீதையில விளக்கத்தை சொல்லியோ அழகு குத்த சொல்லி சொல்ல, மனிதன் எதற்காக பிறந்தான், நம்மளுடைய சிந்தனை எதற்கு இருக்கு அப்படி கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்குன்னே சொல்ற மாதிரி அந்த புக்கை வடிவமைச்சுக்கிறாங்க.
ம்.
அதை படிக்கலாம், சிம்பிள்.
நிச்சயமா சார், தெய்வ வழிபாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது குறித்த ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை எல்லாருமே புரிந்து கொள்ளுகிற விதமா ரொம்ப அற்புதமா எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.